உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை கடகராசி சகோதர சகோதரிகளே, அஷ்டம சனிகாலங்கள் கடந்த 2 ஆண்டுகளாக என்னை ரொம்பவும் பாடுபடுத்தியது, நான் பாடாய்படுத்தியது. அதே நேரத்தில் நான் உங்களுக்கு அஷ்டம சனியில் வீடியோ 3 பார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதை போய் பார்க்காதவங்க பாருங்கள். நல்ல தசாபுத்தி நடந்தவர்கள் உங்களை அந்த அஷ்டம சனி பாதிக்காது. அஷ்டம சனி என்னதான் செய்யும், அஷ்டம சனியில் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பே வீடியோக்கள் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டாச்சு. உங்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி 28/3/2025 இந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி 9ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிடுவார். அதே நேரத்தில் இந்த குரு இப்போ 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு ஒரு 4 மாத காலங்கள் தற்காலிக பயணத்தை மேற்கொள்கிறார். டிரான்சிட், அதில் ரெட்ரோகிராட். டிரான்சிட்டுங்கிறது இடம் மாற்றம், ரெட்ரோகிராடுங்கிறது வக்ரம். வக்ரம் பெற்ற பார்வை சில இடங்களை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விதமாக பயனளிக்கும் என்பது என்னுடைய ஆய்வு. நீங்கள் புனர்பூசம் குரு திசை, சனி திசை புதன், பூசம் சனி திசை, அடுத்தது புதன் அல்லது கேது திசை போகும். ஆயில்யம் இப்போ சுக்கிர திசையில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு. வயோதிகர்களுக்கு அவனுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கடக ராசிக்காரர்கள் தாயுள்ளம் கொண்டவர்கள், இலகிய மனம் படைத்தவர்கள், யதார்த்தமானவர்கள், ஆன் the ஸ்பாட்டில் உடனடியாக ஓடோடி சென்று உதவி செய்பவர்கள். அதே மாதிரி அஷ்டம சனியில் அவர்கள் பலருடைய உண்மையான முகம் தெரியாமல் பழகிய அந்த க்ஷண நேரத்தை வைத்துக்கொண்டு அவர்களிடம் ஏமாந்த கதையெல்லாம் அஷ்டம சனியில் நடக்கும். அதெல்லாம் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். பாத்திரம் இருந்து பிச்சையிடுங்கள், ஆற்றுல போட்டாலும் அளந்து போடுங்கள், இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக நல்ல தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு அஷ்டம சனியினால் எந்த விதமான கெட்ட பலன்களும் நடப்பதில்லை. அதே நேரத்தில் இப்போ இந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். ராசிக்கு 8இல் சனி. அஷ்டம சனி சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாதகத்தை பார்க்காமல் ஜாதகத்தில் வந்து லக்னத்தை எடுப்போம். இந்த போர்டில் நின்றுட்டு பேசும்போது லக்கணம் கிடையாது, ஏன்னா தெரியாது. 12 லக்கணம் இருக்கும் கடகத்துக்கு, கடகராசிக்கு 12 லக்கணமும் உண்டு வரும். போர்டில் பேசும்பொழுது தற்காலிக ராசியினுடைய வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடிய கடகராசி சகோதர சகோதரிகள், மாணவ மாணவிகள், தொழிலதிபர்கள், வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், ஆக நான் படித்ததொன்று கிடைத்த வேலை ஒன்று என்று அஷ்டம சனியில் அகப்பட்டு கொண்டிருந்தவர்கள், அவர்கள் அனைவருக்குமே இந்த சனி பெயர்ச்சி 28/3 அப்போ போடுவோம். அது வரைக்கும் இந்த குரு என்ன செய்யும் என்று பார்த்தால், உங்களுடைய குரு 10ஆம் இடத்துக்கு சென்றது தப்பில்லை. அது எந்தெந்த இடங்களெல்லாம் பார்வையிடுகிறது அப்படிங்கிறத மெயின்.
குருவுக்கு வந்து ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் அதிகம். ஸ்தான பலத்தை கொஞ்சம் நிறைய, அதனால தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஸ்தான பலம் நடக்கிறதில்லை. இப்போது இந்த ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய கையெழுத்து. ஒரே ஒரு சைன் இருந்தால் போதும் சார், இப்போ முடிஞ்சிடும் வேலை. அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இந்த வாய்ப்புக்காக காத்திருக்கேன், உயர் படிப்பு படிக்கணும், பிஹெச்டி முடிக்க முடியல, இப்போ முடிக்கிற கண்டிஷன், ஒரு சைன் ஆச்சுன்னா முடிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு வியாபாரம், அதை பேசுகிறோம். அந்த வியாபாரத்தில் வந்து அஷ்டம சனியில் ஒரே தடங்களாகவே இருந்தது. அந்த நிலத்தை விற்கவே முடியல, அந்த வாகனத்தை மாற்றவே முடியல, இந்த வீட்டை கட்டி முடிக்கவே முடியல என்று சொல்பவர்கள், இந்த வீடுங்கிறது நாலாம் இடம், அதை குரு பார்க்குறாரு. இந்த கடன்கிறது ஆறாம் இடம், சத்ருங்கிறது ஆறாம் இடம். இரண்டாம் இடம் என்பது சொத்து பத்திரங்கள், பணம், மணி ஃப்ளோ, இது எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். சரிங்களா? ஆக ஒரு கெட்ட நேரத்துலையும் நல்ல நேரத்தையும் நாம் பார்க்குறோம். பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, கெட்டதுலேயும் ஒரு நல்லது. அப்போ நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத கிரகங்களிலிருந்து நாம் கிரகித்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இது போன்ற நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு சென்றால் உடனே தொழிலில் பாதிப்பு வருமா? அப்படி இல்லை. தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதை பார்வையின் மூலமாக அறிதல் வேண்டும். ஒரு தொழிலுக்கு வந்து லோன் கேட்டிருக்கோம், கிடைக்கல. இப்போ லோன் சேங்ஷன், அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு கையெழுத்துனால ஒரு உங்களுக்கு வேலை நடக்கும்னு. இப்போ வந்து பேங்க்கில் வந்து எல்லாமே பண்ணி கொடுத்தாச்சு, சில பெண்டிங் இருக்குது. அந்த பெண்டிங் ஒர்க்கெலாம் இப்போ பண்ணுவீங்க. ஏன்னா அஷ்டம சனி காலங்களில் தசாபுத்தி கெட்டவர்கள் தேவையில்லாத வம்பு வழக்குகளையும் தேவையில்லாத சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் கருத்து வேற்றுமைகளும் கணவன் மனைவி ஒற்றுமையிலிருந்து சில விலகி இருக்கக்கூடியவர்களும் இந்த இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பேச்சுவார்த்தையினால் தீர்வு உண்டாகும். புரியுதுங்களா? பிரச்சனைனா என்ன செய்யணும்? பேசி முடிச்சுக்குவோம். நம்ம வந்து யுத்தமாக பண்ணிகிட்டு இருக்க முடியும்? ஆக பேச்சுவார்த்தையில் தீர்வு உண்டாகும். மணி ஃப்ளோ அஷ்டம சனியில் கொடுத்தது எல்லாமே வரல. எக்ஸாம் எழுதின ஃபைலு, IAS group 1 group 2 எழுதினேன், அப்படியே 5 மார்க்கில் போயிடுச்சுங்க சார். கடகணம் சொல்லுது நேற்று போன இதெல்லாம் மறுபடியும் எழுத வைக்கலாமான்னு கேட்குது. 5 மார்க்கில் போயிடுச்சு. அப்போ என்னென்னு சொன்னேன், டீப் கான்சன்ட்ரேஷன், மேற்கு திசை, அங்கே உங்களுடைய கடகராசிக்கு திக்கு வந்து மேற்கு. அந்த மேற்கு திசை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக அந்த இரவு நேரங்கள், இரவில் பலமுடையவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசி உண்டான சந்திரன். அப்போ இரவு நேரத்தில் படிங்க, கண்விழித்து படிங்க, நல்ல விதமாக நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்கலாம் சொல்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தது 4ஆம் இடம், இடம், வீடு, வாகனங்கள், தாயார், தாயாருடைய உடல்நலம், உயர்கல்வி, என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி தேக சௌக்கியங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 4ஆம் இடங்கிறது இந்த அஷ்டம சனியில் கட்ட ஆரம்பித்தேன் சார், இன்னும் முடிக்கல வீடு.
அதே நான்காம் இடம் என்பது தாயார், தாயாருடன் சேர்ந்து வசிக்க முடியாத இருந்த சூழல், அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, வாகனத்தை மாற்றி அமைத்தல், இது மாதிரியான இடங்களை பார்ப்பதால் நான் என்ன சொல்கிறேன், அட்லீஸ்ட் இது புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதில் உள்ள இது சார்ந்த கேள்விகள் யாருக்கு இருக்கோ அதெல்லாம் நான் வேறு எதுவும் உங்களுக்கு கசமசன்லாம் வந்து கோடீஸ்வர யோகம் அது இதெல்லாம் அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. இந்த இடத்தை பார்ப்பதால் இந்த இடமெல்லாம் சுபிட்சமாகும். ரெண்டாம் இடம் வரவு செலவு, வாக்குறுதி, சேவிங்ஸு, நகை அடமானம் வைத்தல், அதெல்லாம் மீட்டுருவீங்க. சொத்து பத்திரங்கள் அஷ்டமத்தினில் போய் கடன் வாங்கினீங்க, அது கொஞ்சம் திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நேரங்களில் உங்களுடைய ஜாதகம் ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி பலன்களை வந்து ஆய்வு செய்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவுக்கு வாங்க. அடுத்தது ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் எப்போதுமே கடகராசி வந்துங்க ஒரு விஷயத்தில் இறங்கணும்னு நினச்சா டப்புன்னு இறங்கிடும். கடன் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாங்கிடும். கடக லக்கணமாக இருக்கட்டும், கடக ராசியாக இருக்கட்டும், அந்த உணர்ச்சி வசப்பட்டு செயல்படக்கூடியவர்கள் உடனடியாக அந்த கடனை வாங்கிட்டு அந்த வந்து அதை திருப்பி செலுத்த முடியாத சூழ்நிலை, அந்த அஷ்டம சனியில் நம்ம போட்ட கணக்கு சரியாக வரல அப்படின்னு இருந்தவர். ஏன்னா ஜோதிடம் என்பது பிரச்சனைக்குரியவர்களுக்கு தீர்வு, அவ்வளோதான். இது எல்லாருக்கும் நான் சொல்கிறது பூரா நடக்கும்னா உலகத்தில் கிட்டத்தட்ட 60-70 கோடி பேர் கடகராசி இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி நீடு இருக்காது. நீடு என்பது ஒரு தனித்தனி பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அதனால் நான் உங்களுக்கு விளக்கமாக அதை நான் சொல்கிறேன். ஆக பிரச்சனை என்பது அஷ்டம சனி காலத்தில் என்ன திசை நடந்தது? ஒரு சுக்கிர திசை பெருசாக பாதிக்காது. புதன் திசை பயப்பட வேண்டாம். ஒரு குரு திசை தர்ம சங்கடமான சூழ்நிலைகள்லாம் நம்ம எதிர்கொள்ளுவோம். அது புனர்பூச நட்சத்திரம் குரு திசை சின்ன குழந்தைகளுக்கே வந்து போயிடும். பூச நட்சத்திரம் பிறந்தவங்க புதன் திசையை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆயில்யத்தில் பிறந்தவங்க ஒன்று கேது திசை, இன்னொன்று சுக்கிரன் ஃபேஸ் பண்ணுவீங்க. அதுதான் உங்களுக்கு விளக்கமாக அந்த 3 பார்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் போய் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக இருந்த எனிமி, கடன், வட்டிக்கு வட்டி, ஒரு தீர்வு இல்லாத இருந்தது. இது எல்லாமே உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு குரு போய் நின்றுட்டு ராசினுடைய தனஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் சத்ருஸ்தானத்தையும் பார்ப்பதால் இது மூணுமே வந்து உங்களுக்கு கிளியராக ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை நம்பலாம். இந்த பலன்கள் யார் யாருக்கு பொருந்தும்? வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். இந்த காலங்கள் எவ்வளவு? 9/10/2024 4/2/2025 வரைக்கும் இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 மாத காலங்கள் 120 நாட்களுக்கு மட்டுமே இந்த பலன்கள் செல்லுபடியாகும். இதில் அஷ்டம சனிகள் நாம் எல்லாமே பெண்டிங் ஃபைல். அஷ்டம சனிகள் என்ன செய்யும்? ஏதாவது பார்த்தீங்கன்னா ஒன் வேல லைசன்ஸே இல்லாமல் போயிட்டுருப்பாங்க.
வேகமாக போயிட்டுருப்பான், ஹெல்மெட்டு கூட இருக்காது, யாரும் பிடிக்க மாட்டாங்க. இப்போ அஷ்டம சனி, அது ஹெல்மெட்லாம் போட்டு போனாலும் இப்போ அன்னைக்கு பிடிக்காதவங்க இன்றைக்கி உங்களை மட்டும் தனியாக கூப்பிட்டு ஃபைன் போடுறாங்க. இதுதான் அஷ்டம சனி. அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் சனி என்ற ஒரு வார்த்தை அது கடந்த காலங்கள் நடந்தவர்களுக்கு தெரியும். நீங்கள் கீழே கமெண்ட்ஸ் போட்டிங்கன்னா தான் புரியும். அதனால் இளைஞர்களே, வாலிபர்களே, தொழிலதிபர்களே, நீங்கள் இந்த அஷ்டம சனி காலங்களில் கடந்த காலங்களில் நேரங்கள் கெட்டவர்கள், தசாபத்தி கெட்டவர்கள், தொழிலில் ஈடுபட்டு நஷ்டங்கள் ஏற்பட்டவர்கள் எல்லாருக்கும் இது வந்து ஒரு சாதகமான காலம். இதை பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் கடன் பிரச்சனைகள் தீர்வு, சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனங்களில் மாற்றங்கள், அதே மாதிரி நகைகள் அடமானத்தில் இருப்பதெல்லாம் திரும்பி வருதல், சொத்து பத்திரங்கள்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கிறது, அல்லது சொத்து பத்திரத்தை வைத்து லோன் வாங்குதல், வீடு கட்டுவதற்காக. எப்படி நல்ல பாயிண்ட் இல்லையா? வீடு, கடன், பத்திரம், அந்த மாதிரி உள்ளவர்கள் உங்களுடைய ஜாதகத்தினுடைய திசாபுத்திகளை ஆய்வு செய்துவிட்டு பிறகு இதை சிறப்பாக செயல்படுத்தினீர்களானால் வெற்றி நிச்சயம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.